எவ்வளவோ மறக்க நினைச்சாலும் சார், அந்த அம்மாவோட அந்த அழுக அப்படியே மண்டைக்குள்ளேயே நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கு. கண்ணு தெரியாத அம்மாவை விட்டு இப்படி நீ போலாமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பேசுற அந்த வார்த்தை. 41 பேர் செத்துட்டாங்கன்னு வைங்க, சின்ன குழந்தை உட்பட 41 பேர் செத்தவங்க திருப்பி வரவே போறதில்ல. அவங்க ரிலீவ்டு, அவ்வளவுதான், போயிட்டாங்க. இனிமே அங்க அவங்க எப்படி இருக்கிறாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா அவங்கள நினைச்சுக்கிட்டு இங்க இருக்கிற மிச்ச உசுறு இருக்கு இல்லையா, அது நெதம் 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 நெதம். அது அவங்கள நினைச்சு அழுது ஓஞ்சு அது ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுல ரெண்டு முக்கியமான ஆட்கள். ஒண்ணு இந்த கண்ணு தெரியாத அந்த அம்மா, ரெண்டாவது அந்த வாய் பேச முடியாத காது கேட்காத அந்த சின்ன குழந்தை இருந்துச்சுல்ல, அந்த குழந்தையோட அம்மா. இப்போ இந்த அம்மாவுக்கு ஒரு விதத்துல, அதாவது இருக்கிறத கண்ணு தெரியாத அந்த அம்மா இருக்காங்கல்ல, அந்த அம்மாவுக்கு ஒரு விதத்துல ஆறுதல். எப்படி அப்படின்னா, உள்ள இருக்கிறத கொட்டி ஓரளவுக்கு தீர்க்க முடியும். அந்த வாய் பேச முடியாத ஒரு அம்மா இருக்குல்ல, அந்த அம்மா என்னத்தை சொல்லி அதோட துக்கத்தை கீழே இறக்கி வைக்கும். ஆனா அந்த அம்மாவை சுத்தி ஆளுங்க இருப்பாங்க, அடிக்கடி ஏதாச்சும் ஆறுதல் சொல்லுவாங்க. எப்படியாச்சும் அந்த அம்மாவை ஓரளவுக்கு வந்து பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்கு. சுத்தி அவங்க ஹஸ்பண்ட் இருக்காங்க, அவங்க மாமியார் இருப்பாங்க, அவங்க அம்மா இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில அந்த அம்மாவை வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு, பத்திரமா வச்சுக்கிறதுக்கு ஏதோ ஒரு ஆள் இருக்கும். அந்த சுமையை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கும். ஆனா அந்த கண்ணு தெரியாத அந்த அம்மா, ஒரு நிமிஷம் யோசிச்சு, அந்த கண்ணு தெரியாத அந்த அம்மா பிறந்ததுலேருந்து உன் மூஞ்சியை நான் பார்த்தது இல்லையாடா, இப்படி விட்டுட்டு போயிட்டியே அப்படின்னு அந்த அம்மா அழுகிறது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் உள்ளுக்குள்ள ஈரகுலைய பிடிச்ச ஆட்டம். அந்த அம்மாவோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம். இனிமே எது எதுக்கெல்லாம் அந்த அம்மா அடுத்தவங்க கையை ஏந்தி நிற்க முடியுன்றத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நானும் அதை விட்டுட்டு வெளியில வந்துடலான்னு பாக்குறேன். அந்த அம்மா, அதாவது நம்ம சூழ்நிலை நம்மளால எதுவும் அந்த அம்மாவுக்கு இப்போ உதவி பண்ண முடியாது, நம்மளால முடியாது, ப்ராக்டிக்கலா முடியாது. ஆனா அந்த நினப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது நாளாக நாளாக உள்ளுக்குள்ள அரிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம எத்தனை நாளைக்கு இதை பேசுவோம்? ஒரு 5 நாள், 10 நாள், 20 நாள். ஆனா அதுக்கப்புறம் அந்த அம்மாவோட வாழ்க்கை, அந்த அம்மாவை யார் பார்த்துப்பா? உண்மையிலே வருத்தப்படுறவங்களா இருந்தா அந்த 40 இப்போ பல பேர் வந்து விஜய்க்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்காங்க இல்ல, எவனாச்சும் ஒருத்தன் அந்த அம்மாவை போய் தத்து எடுத்துக்க பார்ப்போம். எவனாச்சும் ஒருத்தன் அந்த அம்மாவை ஏன் அம்மா மாதிரி நான் பார்த்துக்கிறேன் சொல்லு பார்ப்போம். அதான் இங்கே சார் அதெல்லாம் நரக வேதனை சார். அந்த அம்மா எவ்வளோ நாளைக்கு கூட இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்ப கூட இருந்து ஆறுதல் சொல்றா சொல்லி முடிஞ்சு போச்சு. அந்த அம்மா வாழ்க்கையே இருண்டு கிடந்தது. அதுல இருந்த ஒரே ஒரு லைட்டு அது புள்ளதான். அந்த புள்ளையும் இப்ப அணைச்சிட்டாங்க. அந்த அம்மா எப்படி வாழும்? யாருக்காக வாழும்? வாழணுன்ற எண்ணம் முதல்ல அந்த அம்மாவுக்கு இருக்குமா? யோசிச்சு பாருங்களேன். புள்ளைய இல்லாம தவிக்கிற ஒரு அம்மா, சின்ன குழந்தை, தன்னை குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்ட ஒரு பையன், அந்த பையனை இழந்துட்டு தவிக்கிற ஒரு அம்மா. இப்ப அந்த அம்மாவுக்கு என்ன ஆறுதல் சொல்ல போற? ஆறுதல்லாம் வேலைக்கே ஆகாது. அந்த அம்மாவுக்கு வாழ்றதுக்கு என்ன வழி? ஃபினான்சியலாகவும் சரி, அந்த அம்மா கூட ஒரு கம்பெனியனாகவும் சரி, ஒரு கேர்டேக்கரா யோசிச்சு பாருங்க. அந்த அம்மா எப்படி அந்த ஊருக்குள்ள இருக்கா, அந்த வீட்டுக்குள்ள எப்படி இருக்கா, அந்த அம்மாவுக்கு என்ன தெரியும்? எதுக்கு மனசை விட்டு பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. எத்தாப்புல இருக்க எவனே தெரியாம எப்படி அந்த அம்மா பேசும்? உண்மையில எனக்கு ஆசை, ஆசைன்றதை விட அது ஒரு விதமான ஏக்கம். ஒருவேளை ஆண்டவன் அருள் இருந்தா நம்ம, அதாவது நம்மளை பார்த்துக்கிட்டு நம்ம இன்னொருத்தரையும் பார்த்துக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்துச்சுன்னா கூடிய சீக்கிரம் வரும். அப்படி வர்றப்ப தேடி போய் நம்மளால என்ன முடியுமோ, எப்படி பார்த்துக்க முடியுமோ அது ஓரளவு பார்த்துக்கணும். ஒருவேளை பக்கத்துல யாராச்சும் இருந்தீங்க, இதே மனநிலைமையில இருந்தீங்கன்னா அந்த அம்மாவையும் பார்த்து.